கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஆதியாகமம் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 23, 24 இந்த வசனங்களை பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் எப்படியாய் சொல்லுகிறது. அந்த வேத பகுதியை வாசிக்கும் பொழுது, யோசேப்பு தன் சகோதரிடத்தில் சேர்ந்தபோது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பல வர்ண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாய் இருந்தது. யாக்கோபு தன்னுடைய நேசகுமாரனாய் இருக்கிற யோசேப்பை தன் சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை குறித்து அவர்களுடைய நலம் விசாரிக்கும்படியாக யோசேப்பை அனுப்புகிறான். யோசேப்பு தூரத்திலே வரும் பொழுது தன்னுடைய சகோதரர்கள் அவனை குறித்து யோசனை பண்ணி அங்கு செய்த ஒரு சம்பவத்தை தான் நாம இங்கே வாசிக்கிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையில தண்ணீர் இல்லாத வெறுங்குழி எதற்கு? முதலாவதாக இந்த வெறுங்குழி நமக்கு கற்பிக்கும் ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படி என்று சொல்லி நாம் கவனித்தோமானால், முதலாவது யோசேப்பு விட வேண்டியது அவனுடைய வாழ்க்கையிலே அவன் கழற்றி எறிய வேண்டியது இந்த பலவர்ண அங்கி. தேவன் அவனை குறித்தும் அவனுடைய வாழ்க்கையை குறித்தும் வைத்திருக்கிற அந்த தேவ திட்டம் அவனுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் கிட்டே இருக்கிற அவனிடத்தில் இருக்கிற இந்த பல வர்ண அங்கி முதலாவது கழற்றப்பட வேண்டும். இந்த பல வர்ண அங்கி எதை அடையாளப்படுத்துகிறது? முதலாவது தற்பெருமை. தற்பெருமையை அதை அடையாளப்படுத்துகிறது. ஏன் இந்த வெறுங்குழி அனுபவம்? அவனுக்குள்ளே இருக்கிற அந்த தற்பெருமையை தேவன் எடுத்து போட விரும்பினார். யோசேப்பின் சகோதரர் முதலாவதாக ஒழித்து கட்ட விரும்பியது அவனுடைய பல வர்ண அங்கியை. பல வர்ணமான அங்கி பண்டை காலத்துல ராஜவம்சத்தார் அணிந்து கொள்ளும் மிகுந்த விலை மதிப்புள்ள ஒரு வஸ்திரமாய் இருந்தது என்று சொல்லி நியாயாதிபதி புஸ்தகங்களை நம்ம வாசிக்கிறோம். தங்களில் ஒருவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அங்கி இல்லாதிருந்ததால் நீண்ட நாட்களாக யோசேப்பின் அங்கி அச்சகோதரர்களுக்கு ஆத்திரமூட்டி கொண்டே இருந்தது. அதை பார்க்கும் போதெல்லாம் அவர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டனர். தன் சகோதரர் அதனை வெறுப்பதை அறிந்திருந்தும் யோசேப்பு அதையே அணிந்து கொண்டு அவர்களை காண சென்றான். அப்போது அவர்கள் முதலாவதாக அவன் அணிந்திருந்த அந்த பல வர்ண அங்கியை கழற்றினர். யோசேப்பின் பல வர்ண அங்கி அவனிடத்தில் இருந்து உரிந்து போடப்பட தேவன் அனுமதித்தது ஏன் அப்படின்னா, இந்த பலவர்ண அங்கி யோசேப்புக்கு அவனுடைய தகப்பனாலே கொடுக்கப்பட்டிருந்த ஒரு அன்பளிப்பு. உண்மையிலே அந்த அங்கியில் எந்த தவறும் இல்லை. ஆனா அந்த அங்கியை குறித்த யோசேப்பின் மனப்பான்மையே தவறதாயிருந்தது. அதை அணியும் போதெல்லாம் அவன் தன்னை மற்ற சகோதரரிலும் மேன்மை உள்ளவனாக அவன் எண்ணிக்கொண்டான். தான் தங்களுடைய தகப்பனின் சிறப்பான அன்புக்கு பாத்திரன் என்பதை அச்சகோதரர் முன்பாக காட்டிக்கொள்கிற இளைஞனாக அவன் விரும்பினான். அதனாலதான் யோசேப்பு அந்த அங்கியை அணிந்து கொண்டு தன் சகோதரரை காண சென்ற போது அவர்கள் அதை அவனிடத்தில் இருந்து உரிந்து போடும்படி தேவன் இடமளித்தார். அதன் பின்னரே தேவன் தம் திட்டத்தை அவனில் நிறைவேற்ற அவர் ஆரம்பித்தார்.
அப்பல வருண அங்கி ஆவிக்குரிய பிரகாரமாக நம்முடைய மேன்மை பாராட்டல், பெருமை, சுய மேன்மையை அது வெளிப்படுத்துதல் போன்றவற்றை குறிக்கிறதா இருக்கிறது. தேவன் நம்மை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக்க வேண்டுமானால் முதலாவதாக நம்முடைய பெருமை அல்லது மேன்மை பாராட்டல் நம்மை விட்டு அகற்றப்பட வேண்டும். நம்முடைய பரமபிதாவானவர் நமக்கு பல வரங்கள், தாளந்துங்கள், ஐஸ்வர்யங்கள் போன்றவற்றை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்திருக்கலாம். நாம் அவற்றை நம்முடைய மேன்மையை வெளிப்படுத்தும்படியாக அல்ல, தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காகவே அதை பிரயோஜனப்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, மற்றவர்கள் என் திறமையை, என்னிலுள்ள தாளந்துகளை அறிய வேண்டும் என்ற விருப்பம் உன்னிலே இருக்கக்கூடும். முதலாவதாக இந்த ஆசை உன்னிலிருந்து நீக்கப்பட்டால் ஒழிய தேவன் தம் நோக்கத்தை உன்னில் நிறைவேற்ற முடியாது. நாம் தேவனுக்குள் மறைந்திருந்து அவருடைய நாமத்தின் மகிமைக்காக கிரியை செய்ய வேண்டும். மேலும் பிறர் முன்னிலையில் நம்மை மேன்மை பொருந்தினவர்களாக காண்பிக்கும் நம்முடைய நடை, உடை, பாவனை, சிகை அலங்காரம், ஆபரணங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள், இந்த உயர்ந்த வஸ்துக்கள், வஸ்திரங்களை உடுத்தி மற்றவர்களுக்கு முன்பாக நாம் நம்மை பெருமை உள்ளவர்களாக அல்லது மேன்மை பாராட்டிக் கொள்வர்களாக காண்பிக்க வேண்டும் என்பதை குறித்து முதலாவது நம்மை விட்டு அது அகற்றப்பட வேண்டும். மனுஷனுடைய பார்வையில் மேன்மையாக எண்ணப்படுவது தேவனுடைய பார்வையில அருவருப்பாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, யோசேப்பு தன் பலவர்ண அங்கியின் நிமித்தமாக பல இன்னல்களுக்குள்ளாக நேர்ந்தது. தேவன் நம்மை மெய்யாக நேசிப்பார் என்றால் நம்முடைய மேன்மை பாராட்டல்களை காணாதவர் போல விட்டுவிட மாட்டார். தகுந்த முறையில் நம்மை சிட்சித்து சரிபடுத்துவார். நம் மேன்மை பாராட்டல்களும் தற்பெருமையும் நம்மை பல இன்னல்களுக்கு உள்ளாக்கும் முன்னதாக நாமே அவற்றை வெறுத்து விடுவது நல்லது. ஆம், ஏன் முதலாவதாக அந்த அங்கி உரியப்பட வேண்டியதாக இருந்தது? அவனுக்குள்ளே இருக்கிற தற்பெருமை, மேன்மை பாராட்டல், இது அவனை விட்டு போக வேண்டும்.
அதற்காகத்தான் இந்த வெறுங்குழி. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் நேர்ந்தது உண்டானால் நம்மை ஆண்டவர் சரி செய்ய விரும்புகிறார். அவருடைய நோக்கத்துக்காக நம்மை அவர் தயார்படுத்த விரும்புகிறார். அவர் நம்மிலே வெளிப்படும்படியாக, அவர் நம்மிலே எழுந்தருள கூடாதபடிக்கு நமக்குள்ளே இருக்கிற இப்படிப்பட்டதான சுபாவங்கள் நம்மளை விட்டு விலக வேண்டும். அப்படி விலகினால்தான் தேவன் நம்மிலே வெளிப்படுவார். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரை குறித்தும் தேவ திட்டம் இருக்கிறது, தேவனுடைய சித்தம் இருக்கிறது. ஆனால் தேவ திட்டமும் தேவ சித்தமும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது நடக்கக்கூடாதபடிக்கு நமக்குள்ளே இருக்கிற இப்படிப்பட்டதான சுபாவங்கள், தேவன் நம்மிலே வெளிப்படக்கூடாதபடி இருக்கிற சுபாவங்கள் நம்மை விட்டு வெளியே போக வேண்டும். நம்மை நாமே நிதானித்து அறிந்து தேவன் வெளிப்படக்கூடாதபடிக்கு இருக்கிற சுபாவங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து அறிந்து அதை விட்டு விடுவோமாக. தேவன் நம்மிலே மகிமைப்படுகிறார் மாத்திரமல்ல, தேவன் நம்மிலே வெளிப்படுகிறவராகவும் தேவனுடைய திட்டங்கள் நமக்குள்ளே செயல்படுகிறதாகவும் இருக்கும். God bless you. கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார், உன்னிலே வெளிப்பட விரும்புகிறார். சகோதரா, சகோதரியே, சபையே, உன்னை ஒப்பு கொடுப்பாயா? உன்னை அர்ப்பணிப்பாயா? தேவனுடைய சித்தம் உன்னிலே நிறைவேறும்படியாய் உன்னை அர்ப்பணிப்பாயா? இந்த நாட்களிலே கர்த்தர் ஒருவனை தேடுகிறார். அந்த ஒருவனாக நாம் இருப்போமே. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.